ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, எவ்வளவு நேரம்தான் நான் உனக்காக காத்திருப்பது? நேற்று இரவிலிருந்தே உன்னிடத்தில் ஒரு முக்கியமான செய்தி சொல்ல உனக்காக காத்திருக்கின்றேன். என்னை புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. உன் திறமைக்கும் உன் நேர்மைக்கும் மதிப்பில்லை என்று உனக்கு தோன்றுகின்றதா? அது உலகத்தின் அளவுகோல் தங்கமே. உன் மதிப்பை அவர்கள் அளவிட முடியாததால் தான் உன்னை புறக்கணிக்கின்றார்கள். அதனால் நீ மனம் வருந்தாதே, மனம் தளரவும் விடாதே. மதிப்பளிக்கவில்லை என்றால் அவர்கள் அனைவரும் மதிக்கும்படி நீ செய்ய வேண்டும். பிறர் மனம் மகிழ சொல்லி திரியாதவன் நீ உண்மையை பிடித்து நிற்கும் வீரன். எல்லோரையும் சில சமயங்களில் மகிழ்விக்க முடியாது. ஆனால் உன் மனசாட்சியை மகிழ்விக்க முடிகின்றதே, அதுவே உன் உண்மையான வெற்றி. நான் உன் நிதானத்தையும் உன் உழைப்பையும் கவனித்து கொண்டிருக்கின்றேன். ஒரு நாள் உன் அமைதியான உழைப்பே உன் பெருமையை வெளிப்படுத்தும். யாரும் பாராட்டாவிட்டாலும் உன் ஒவ்வொரு முயற்சியும் என் ஆசிர்வாதத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது. பொய்யை இணைக்காத உன் கைகள் உண்மையின் ஒளியால் பிரகாசிக்கும் அந்த நாள் வரும் தங்கமே. நீ எதையும் கூறாமல் உன் சாதனைத்தான் உன் குரலாக பேசும். அதுவரை மனதை உறுதிப்படுத்து. நான் முருகனின் பிள்ளை என்று நினைத்து முன்னேற்ற பாதை எதுவோ அதில் சென்று கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நானே ஒளியாய் நின்று வழிகாட்டுவேன். சில சமயம் உன் மனநிலை நியாயமானதாக இருந்தாலும் நீ அதை பிறரிடம் விளக்கம் சொல்ல தேவையில்லை. புரிந்து கொள்பவர்கள் புரிந்து கொள்ளட்டும், இல்லை என்றால் விட்டுவிடு. இவ்வுலகத்தில் அனைவரையும் நம்மால் திருப்திப்படுத்த முடியாது. அந்த வரம் எனக்கு கூட கிடைக்கவில்லை. என்னையே சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அனைவராலும் இங்கு அனைவருக்கும் பிடித்த மாதிரி இருக்க யாராலும் முடியாது தங்கமே. உன் பாதை எதுவோ அதை நோக்கி நீ சென்று கொண்டிரு. உனக்காக ஒரு பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கின்றது. உன் மனதில் சில சமயங்களில் நீ செல்லும் பாதை சரியா இல்லது தவறா என்று மனக்குழப்பம் ஏற்படுகின்றது. எந்த குழப்பமும் வேண்டாம். சரியாக இருந்தால் அது உனக்கு வெற்றி பாதை, தவறாக இருந்தால் அது உனக்கு அனுபவ பாதை. நீ எதை செய்ய வேண்டும் என்பதை நிதானமாக யோசித்து தானே செயல்படுகின்றாய். பின்பு எதற்காக இவ்வளவு சிந்தனை, இவ்வளவு குழப்பம்? வேண்டாம். ஒரு அடியை நீ எடுத்து வைத்து விட்டாய் என்றால் அதில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். மீண்டும் அதில் எந்தவித குழப்பமும் உனக்கு இருக்க வேண்டாம். நீ எடுக்கும் பாதை சரியாக இருக்கும். அதை நான் நிச்சயமாக சரியாக மாற்றி காட்டுவேன்.
என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன்னுடைய இந்த வாழ்க்கை சிறப்பானதாக மாற உன் அப்பா நான் உத்தரவாதம் தருகின்றேன். எத்தனையோ விஷயங்களை நீ உன் வாழ்க்கையில் கடந்து வந்து விட்டாய். இப்பொழுது இருக்கும் குழப்பங்கள் அத்தனையும் விட்டுவிடு. உனக்கான மாபெரும் வெற்றி செய்தி காத்துள்ளது. உனக்கான உதவிக்கரம் தானாகவே வந்து நீட்டப் போறார்கள். நீ எடுத்து வைக்கும் அனைத்து முயற்சியிலும் மாபெரும் வெற்றியை காண்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.